தமிழகத்தில் எத்தகைய கூட்டணி அமையக்கூடும் என்ற கேள்விக்கு அதிமுகவை முதன்மையாக கொண்டு பல்வேறு கூட்டணி உருவாக வாய்ப்புள்ளதாக பெரும்பாலான மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தற்போதைய அரசியல் சூழலில் அதிமுகவை பொறுத்தவரை அக்கட்சி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக முப்பத்து ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அதிமுக தனித்தே போட்டியிடும் என்று முப்பத்து ஆறு புள்ளி ஐந்து நான்கு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். கடும் மோதல் போக்குடன் இருந்து வரும் தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்கவும் வாய்ப்பிருப்பதாக பதினான்கு புள்ளி மூன்று எட்டு சதவீதம் பேரும் கூறி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் அதிமுக கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என்று ஆறு புள்ளி எட்டு நான்கு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். மற்றொரு கூட்டணியாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் சமத்துவ மக்கள் கட்சியும் இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்புள்ளதாக இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் பேர் எதிர்பார்க்கின்றனர். இதேபோல் திமுகவை தலைமையாக கொண்டு பல்வேறு கூட்டணி அமைய வாய்ப்பு இருப்பதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற இடங்களின் அடிப்படையில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட திமுக Vijayakanth தலைமையிலான தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக முப்பத்து இரண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் கருத்து கூறியுள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக திமுக தனித்து போட்டியிட வாய்ப்புள்ளதாக முப்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் பேரும், காங்கிரசுடன் இணைந்து போட்டியிட வாய்ப்புள்ளதாக இருபத்து ஆறு புள்ளி ஐந்து ஒன்று சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். திமுக தலைமையில் தேமுதிக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் பேர் கருதுகின்றனர். இதே அணியில், அதாவது திமுக, தேமுதிக, விடுதலை சிறுத்தைகளுடன் காங்கிரசும் இணைந்து கூட்டணி ஏற்பட வாய்ப்பிருப்பதாக மூன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் பேர் தெரிவித்துள்ளனர். திமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கவும் வாய்ப்பிருப்பதாக தமிழக மக்கள் கூறியுள்ளனர். குறைந்தபட்சமாக இரண்டு புள்ளி நான்கு ஆறு சதவீதம் பேர் திமுக மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாரதிய ஜனதாவுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொள்ளும் என்று தெரிவித்துள்ளனர். News 7 Tamil மற்றும் லயோலா கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்கள் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்று பெரும்பான்மையானோர் கருத்து கூறியுள்ளனர். நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று கருதுவதாக நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று சதவீதம் பேர் தெரிவித்துள்ளனர். திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று முப்பத்து எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் பேரும், பிரதான கட்சிகள் நீங்கலான இதர கட்சிகள் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக பத்தொன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் பேரும் கூறியுள்ளனர்.